ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு விரோதியின் பிடியில் அகப்படாமல் இருக்க. அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் காதிர் என்பதனை நாம் ஓதி வர வேண்டும். இதனுடைய பொருள் வல்லோன். அல்லாஹுவின் பெயரில் உள்ள இந்த வல்லோன் என்பது எவ்வளவு மிக உயர்வாக உள்ளதோ அவ்வாறு அதனை ஓதி வருபவரின் எண்ணமும் உயர்வானதாக இருக்கும். அதாவது விரோதிகள் நமக்கு அதிகமாக இருப்பார்கள் என நினைத்தால் அவன் ஒலு செய்யும் பொழுது அல்லது அவன் குளிக்கும் பொழுது இதனை ஓதி அவன் அந்த விரோதியின் பிடியில் அகப்படாது இருக்க வேண்டும் என நியத்து வைத்து கொண்டு இதனை அவனுடைய உடலில் தடவி கொள்ள வேண்டும். ஓதி ஊதி தண்ணீரிலோ அல்லது கைகளாலோ தடவி கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் இறைவன் அவனை பாதுகாத்து கொள்வான். அவன் தன் விரோதியின் இருந்து வெற்றியும் கொள்வான். எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னுடைய விரோதியின் பிடியில் அகப்படாமல் இருப்பான். பகைவரை முடி முறியடிக்கவும் செய்வான். அதாவது வழக்கு போன்ற போன்ற பிரச்சனைகளில் அகப்பட்டிருந்தால் ஒலு செய்யும் போது இதனை அதிகப்படியாக ஓதி வர வேண்டும். பகைவரை முறியடிக்க முறியடிக்கலாம். வழக்கில் வெற்றியும் கிடைக்கும். ஒலு செய்யும் போது இதனை ஓதி நம்முடைய உறுப்புகளின் மீது கழுவிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நம் முகம், கை, கால்கள் ஆகியவற்றின் மீது கழுவிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்தால் இதனுடைய பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதனை நாம் செய்து வெற்றி பெறுவோமாக. ஆமீன்.